ஒரு நாள் இரண்டு ஆடுகள் எதிர் எதிர் திசைகளில் வந்து கொண்டிருந்தன. இரண்டு ஆடுகளும் ஒன்றுக்கொன்று வழிவிட தயாராக இல்லை. அதனால் இரண்டும் கடும் சண்டை போட ஆரம்பித்தன. இதன் காரணமாக இரண்டு ஆடுகளுக்குமே தலையில் அடிபட்டு பலத்த ரத்தம் கசிந்தது. அவை அனைத்தையுமே ஒரு நரி சிறிது தூரத்தில் இருந்து கவனித்துக் கொண்டிருந்தது. அது ஒரு முட்டாள் நரி. அந்த நரி நினைத்தது,
நான் அந்த ஆடுகளின் தலையிலிருந்து கீழே வழிந்த ரத்தத்தை குடிப்பேன். நான் சிறிது நேரம் காத்திருந்தா எனக்கு அதிக ரத்தம் கிடைக்கும்.
ஆடுகள் இரண்டும் சண்டையிடுவதை தொடர்ந்தன. அறிவற்ற அந்த நரி இரண்டு ஆடுகளின் நடுவே குதித்து கீழே இருந்து இரத்தத்தை குடித்தது. இதை கண்ட ஆடுகள் கோபமடைந்தன. இரண்டு ஆடுகளும் வேகமாக ஓடி வந்து தங்கள் கொம்புகளால் நரியை குத்தி கிழித்தன. நரி அந்த இடத்திலேயே இறந்தது. பின்னர் இரண்டு ஆடுகளும் தங்களுடைய பாதையில் அமைதியாகச் சென்றன.
சிந்தித்து செயல்படு.